ஒவ்வொரு வருஷமும் நூற்றுக்கணக்கான, ஏன் ஆயிரக்கணக்கான பேர் சென்னைக்கு வர்றது ஒரு பெரிய கனவோட தான், சினிமா. அவங்க ஃபர்ஸ்ட் போய் நிற்கிற இடம் பீச்சோ ஹோட்டலோ இல்லை, கோடம்பாக்கம். ஃபார் இயர்ஸ் கோலிவுட்டோட என்ட்ரி கேட் கோடம்பாக்கம் தான். இளையராஜா ஃபர்ஸ்ட் டைம் ஹார்மோனியம் கொண்டு வந்தது இங்கே தான். ரஜினி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிகரெட்டு தூக்கி போட்டு பிடிச்சது இங்கே தான். இயக்குனர் சிகரம் Balachander sir first time action cut சொன்னது இங்கே தான். ஆஸ்கருக்கான தொடக்க புள்ளி இங்கே தான். ஆனால் கோடம்பாக்கம் சினிமா மட்டும் இல்லை.
கோலிவுட்னு சொன்னால் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. கோடம்பாக்கத்துக்கு தான் சினிமா கடைசியாக வந்துச்சு. முதல் படம் புரசவாக்கத்தில் இருந்துச்சு, அப்புறம் கோயம்புத்தூரில் எடுத்தாங்க, அப்புறம் சேலத்தில் எடுத்தாங்க, எல்லா இடத்துலையும் எடுத்து கடைசியாக தான் வேர்ல்டு வார் டைமில் தான் உங்களுக்கு கோடம்பாக்கத்துக்கு படம் வருது. ஹாலிவுட் மாதிரி கோலிவுட் அப்படின்னா கோடம்பாக்கத்துக்காக தான் அந்த கே. ஸோ இதில் பழைய காலத்து கோயில்கள் நிறைய இருக்குது. வேங்கீஸ்வரன் இருக்குது, ரொம்ப அழகான கோயில், கல்வெட்டுகள் ரொம்ப இருக்குது, ஆயிரம் வருஷம். அதெல்லாம் இந்த சாண்ட் பிளாஸ்டிங் பண்ணதில் நிறைய கல்வெட்டுகள் போன கோயில்கள் அதெல்லாம் ஒன்று. ஆனால் மோஸ்ட் பாப்புலர் கோயில்னு பார்த்தீங்கன்னா வடபழனி தான். படம் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த படத்தை வச்சு கும்பிட்டது பின்னால் கோயிலாகி இன்னைக்கு வந்து முருகர் கோயிலில் ரொம்ப பாப்புலர் அப்படின்னு பார்த்தா வடபழனி இருக்கும். எங்கள் வீட்டு பிள்ளையில வில்லனா வருவார் நம்பியார். அவர் எம்ஜிஆர் ஒரு சவுக்கை வச்சு அடி அடின்னு அடி பின்னிடுவார். ஸோ ஒரு வாட்டி நம்பியார் வந்து உட்காந்து கார் ஏசி இல்லை, அதனால கார் ஜன்னலை திறந்து விட்டு உட்காந்துருக்கப்ப நாலு தடி தடி நாலு ஆள் வந்து எங்கள் வாத்தியார் அடிக்க வா செய்யறா, வா கீழே இறங்கு வா பார்த்துடலாம் அவருக்கு. நம்பியாரே பயந்துட்டாராம். ஸோ தமிழ்நாடு முக்கியமான வில்லன் பயந்த இடங்கள் வந்து இந்த ரயில்வே கேட்டு. கோடம்பாக்கத்திலே நடந்த ஒரு துர்சம்பவம்னு பார்த்தீங்கன்னா பத்மநாபா கொலை.